வணக்கம்டா. இப்போ பார்த்தோம்னா ஒரு தேவை திராணி இருந்தா வரலாறு பேசவா அப்படி இப்படின்றியான். அவனுக்கே இந்த பதிவு. இல்லை, நல்லா ஒன்று சொல்லிக்கிறேன்டா. உனக்கு நான் வந்து அந்த வரலாறு இந்த வரலாறுலாம் சொல்லலை, ஒரே வரலாறு சொல்றேன். குரு பூஜைனா என்னதுடா? குரு பூஜை யாருக்கு நடத்துவாங்க? இதுக்கு மட்டும் நீ விளக்கம் சொல்றா. நீ என்னமோ பெரிய புடுங்கி மாதிரி பேசுறிய, இதுக்கு மட்டும் நீ விளக்கம் சொல்றா. என்னத்த சொல்ல நானு? இதுக்கு நீ வரலாறு சொல்லு. டேய், நான் வேணாம்டா, வார்த்தை வாயில பூரா வேற மாதிரி வருது. தேவையில்லாம இந்த சோசியல் மீடியால வந்து மறவனை வம்புழுக்கணும், மறவன் கூட மோதணும் அப்படின்னு நினைச்சு நீ வந்து இருந்தேன்னா மறவனை எதிர்த்தவனுக்கு பூரா தானாவே அழிவு வளர்ந்தே வந்திருக்கு. சரியா? நீ தேவையில்லாம வந்து மோதிக்கிட்டே இருக்க. என்ன தேவையில்லாம வந்துக்கிட்டு இந்த சோசியல் மீடியால நீ பெரிய புடுங்கி கணக்கு வந்துக்கிட்டு என்னமோ நாங்க பூரா எதுவும் தெரியாத மாதிரி நீ பெரிய புடுங்கி கணக்க சும்மா எப்ப பார்த்தாலும் மறவனை கூட மோதணும் மோதணும் நினைச்சுக்கிட்டு இருக்க. வரலாறு வாடா பேசிக்குவோம்டா, நீ நானும் பேசிக்குவோம்டா. நான் ஒரு 4 கேள்வி கேட்கிறேன்டா. நீ கோத்தாளுக்கு பிறந்தனா பதில சொல்றா, சரியா? கோத்தாளுக்கும் கொப்பனுக்குதே நீ பிறந்திருந்தனா நீ பதில சொல்றா. பெரிய புடுங்கி எனக்கு வரலாறு பேசுறேன் அதை பேசுறேன்ட்டு பேசி தெரியாத, சரியா?